நடந்த யாருமே நம்ப முடியாத மிகப்பெரிய அதிசயம். புரட்சி தலைவர் M.G.R, அவருக்கு அடுத்ததா ஜெயலலிதா, இவங்க இரண்டு பேருடைய வரிசையில இவங்க இடத்தை நிரப்பக்கூடிய ஒரு மிகப்பெரிய அதிசயம், யாருமே எதிர்பார்க்காத ஒரு பரபரப்பான அதிசயமான விஷயத்தை தற்போது அண்ணாமலை அவர்கள் செஞ்சு முடிச்சிருக்காரு. ஸோ இது எப்படா நடந்துச்சு அப்படின்னு தற்போது ஆளும் திமுக அரசு, அதே போல அதிமுகவினர்கள் அவங்களே கூட அண்ணாமலை அவர் எப்படி இதை நிகழ்த்தினாரு அப்படின்னு மிகப்பெரிய அளவுல நம்ம தமிழக அரசியலே தற்போது ஸ்தம்பிச்சு போயிருக்கு. அதாவது அன்றில் இருந்து இன்னைக்கு வரைக்கும் நம்ம தமிழக அரசியலை பொறுத்த வரைக்கும் புரட்சி தலைவர் M.G.R, அதே போல ஜெயலலிதா, இவங்க இரண்டு பேருடைய இடத்தை மக்கள் இவங்களுக்கு கொடுத்த இடம் இதுவரைக்கும் தமிழக அரசியலை பொறுத்த வரைக்கும் மக்கள் யாருமே இவங்களை ஏத்துக்கிட்ட அளவுக்கு வேற யாரையுமே ஏத்துக்கல அப்படின்னு தான் கண்டிப்பாக சொல்லணும். அந்த அளவுக்கு தமிழக அரசியல்ல மிகப்பெரிய உச்சத்துல இருந்தவங்க M.G.R அவர்கள், அதே போல ஜெயலலிதா. இப்படி இருக்க கடந்த ஞாயிற்றுக்கிழமை அமித்ஷா நம்ம மதுரைக்கு வந்திருந்தப்ப அங்க மிகப்பெரிய பொதுக்குழு கூட்டத்தை ஏற்பாடு செஞ்சிருந்தாங்க. அந்த கூட்டத்துல தான் யாருமே எதிர்பார்க்காத இந்த மிகப்பெரிய அதிசயத்தை அண்ணாமலை அவர்கள் ஒத்த ஆளா அவர் செஞ்சு காட்டியிருக்காரு. அதாவது ஜெயலலிதா M.G.R அவங்க செஞ்ச அந்த அதிசயத்தை அவர் நிகழ்த்தியிருக்காரு. அதாவது நம்ம தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் M.G.R அவர்கள் முதலமைச்சர் ஆகிறதுக்கு முன்னாடி அவர்கிட்ட அதிகாரமே இல்லாதப்ப அதிகாரத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே அவரை பார்க்கறதுக்கும் அவர் பேச்சை கேட்கறதுக்கும் அவர் மேடையில் தோன்றுனா கத்துறதுக்கும் விசிலடிக்கிறதுக்கும் ஆரவாரம் செய்யறதுக்காகவே மக்கள் அவருடைய தொண்டர்கள் எல்லாருமே மிகப்பெரிய அளவில் அவருடைய பின்னாடி இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறமா மக்கள் ஜெயலலிதா அவங்களுக்கும் M.G.Rக்கு கொடுத்த அதே மாதிரியான மரியாதை அவங்க அதிகாரத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே ஜெயலலிதா கூடுற இடங்கள்ல மக்கள் மிகப்பெரிய அளவில் கூடுறது, அவங்க பேசினா கைத்தட்டி ஆரவாரம் செய்யறது, ஜெயலலிதா அவர்கள் கிட்ட அதிகாரமே இல்லாதப்ப மக்கள் மிகப்பெரிய அளவில் அவங்க பின்னாடி அவங்களுக்கு ஆதரவாக நின்னாங்க. ஸோ அதுக்கப்புறமா பல வருஷம் ஆயிடுச்சு. இது வரைக்கும் நம்ம தமிழக அரசியலில் அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடக்காமல் இருந்துச்சு. ஆனால் கடந்த ஞாயிற்றுக்கிழமை அண்ணாமலை அவர்கள் அந்த பொதுக்குழு கூட்டத்துக்கு மேடையில் அவர் வர்றப்ப எப்படிப்பட்ட சத்தம், விசில் சத்தம், இத்தனைக்கும் அண்ணாமலை அவருக்கு இன்னும் அடுத்த பதவி, அவர் எந்த ஒரு அதிகாரத்திலையுமே எந்த ஒரு பதவியிலுமே இல்லாத ஒரு சாதாரண தொண்டன் தான் அண்ணாமலை. அவருக்கு அவர் பின்னாடி எவ்வளவு பெரிய மக்கள் தொண்டர்கள் அவருக்கு ஆதரவாக இருக்காங்க அப்படிங்கிறத அண்ணாமலை அவர்கள் M.G.Rக்கு அடுத்ததா ஜெயலலிதா அவங்களுக்கும் அடுத்ததா இப்ப அண்ணாமலை அவர் தான் எந்த ஒரு பதவியுமே இல்லாத ஒரு தனி நபர். ஆனா இவ்வளவு பெரிய மக்கள் ஆதரவு அலைகளை அவர் திரட்டி அவர் மேடையில் வர்றப்ப அவ்வளவு பெரிய சத்தத்தை அண்ணாமலை அவருக்கு ஆதரவா மக்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த வீடியோவை ஒரு நொடி இங்கே நீங்களே பார்த்துருங்க.
நீங்க பேசுறீங்களா? நீங்க பேசுறீங்க சார். அவர் வர 5 நிமிஷம் ஆகும். என்ன வந்துச்சு? அவங்க வந்த பின்னாடி அஜெண்டா வேற. அதுக்கு முன்னாடி நீங்க பேசுங்க. அவர் அறிவிக்கிறாரு, நான் வரவேற்கிறேன்.
ஸோ அந்த வகையில் ஒரு பதவி அதிகாரம் எதுலையுமே இல்லாத ஒரு நபருக்கு மக்கள் M.G.R ஜெயலலிதா அவங்களுக்கு அடுத்தபடியாக இவ்வளவு பெரிய ஒரு ஆதரவு மக்களுக்கு கொடுத்துருக்காங்கன்னா நிச்சயமாக அது அண்ணாமலை அவர் ஒருத்தராக தான் இருக்க முடியும் அப்படின்னு மக்கள் தற்போது நம்ப ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இது தற்போது ஆளும் திமுக அரசு அவங்களுக்கே ரொம்ப பெரிய அதிர்ச்சியை கொடுத்துருக்கு. அதே போல் அதிமுக தலைவரான எடப்பாடி அவருக்கும் ரொம்ப பெரிய அதிர்ச்சியை கொடுத்துருக்கு. ஏன்னா நடந்த இந்த பொதுக்குழு கூட்டம் இடம் மதுரை. மதுரையில் முக்குளத்து சமூகத்தை சேர்ந்த மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாருமே இதுக்கு முன்னாடி ஜெயலலிதா M.G.R இவங்க பின்னாடி மிகப்பெரிய ஆதரவாக இருந்த மக்கள். ஸோ அதே மக்கள் தான் தற்போது அண்ணாமலை அவருக்கும் மிகப்பெரிய அளவில் ஆதரவாக சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இதை பார்க்குறப்ப அண்ணாமலை அவருக்கு தென் மாவட்டத்தில் எந்த அளவுக்கு அவருடைய மவுசு அதிகாரம் கூடியிருக்கு அப்படிங்கிறத நிரூபிக்கும் விதமாக தான் இருக்குது. இது கண்டிப்பாக திமுக அதே போல் அதிமுக இரண்டு பேருக்குமே அண்ணாமலை அப்படிங்கிற ஒரு தனி நபருக்கு இவ்வளோ பெரிய அளவில் அரசியலில் இமேஜ் உயர்ந்திருக்கிறது. முக்கியமாக M.G.R ஜெயலலிதாக்கு அடுத்து நம்ம தான் அப்படின்னு நினச்சிட்டு இருந்த எடப்பாடி அவர்களுக்கு அண்ணாமலை அவருக்கு கிடைச்சிருக்க இந்த கௌரவம் அவங்க எல்லாருக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ மக்கள் ஏற்றுக்கிட்ட மாதிரி M.G.R அதுக்கடுத்து ஜெயலலிதா அவங்க வரிசையில் அண்ணாமலை அவர்களை உங்களால் ஏற்றுக்க முடியுதா? உங்கள் கருத்தை சொல்லுங்கள்.